வணக்கம், sreeramajayam. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு தசரதர், ஶ்ரீஇராமர், லக்ஷ்மணன், பரதன் நால்வருக்குரிய பாசம். தசரதன் அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் வந்து அயோத்தி நாட்டை ஆட்சி புரிந்து வந்தார். அவர் வந்து ஐம்பத்தி ஆறு தேசத்து மக்களுக்கு வந்து அரசர்களுக்கு அதிபதியாக இருந்தவர். எப்படி ஒரு கால்காணி நிலம் வந்து ஒரு வறுமை நிறைந்த குடும்பஸ்தனுக்கு கிடைச்சா அதை எப்படி பத்திரமா பார்த்துப்பானோ அதே மாதிரி தசரதன் தசரதன் வந்து நாட்டு மக்களை வந்து நன்கு பார்த்துக்கிட்டாரு. அவருக்கு வந்து ஒரே ஒரு குறை, உட உயிரும் உறைவதோர் உடம்பும் ஆயினன் அப்படின்ட்டு வசிஷ்டர் முனிவரிடம் சொன்னோன்னா அவர் வந்து இது க கலைக்கோட்டு மாமுனி மூலியமா வந்து நீ ஒரு யாகம் செய், புத்திரகாமிஷ்டி யாகம் செய் அப்படின்னோன்னா அவரும் செஞ்சார். அது மூலியமா ரிஷி சங்கரம்ங்கிற முனிவர் மூலியமா அதில் நான்கு புதல்வர்கள் கிடைத்தார்கள். அதில் வந்து ராமர் மீது வந்து இவருக்கு அலாதி பிரியம். அவர் தான் வந்து கரிய செம்மல்னு சொல்லுவோம். அவரை வந்து அரச சபைக்கு வர சொல்லி அவரை முன்னாடி பின்னாடி நடக்க வச்சு அவர் முன்னழகியும் பின்னழகியும், அவர் கோதண்டத்தை தூக்கிட்டு வரும்போது முன்னழகியும் பின்னழகியும் பார்த்து ரசிச்சார். விஸ்வாமித்திர முனிவர் வந்து ஒரு நாள் வந்து நீ நான் ஒரு யாகம் வளர்க்க போகிறேன், அதுக்கு பாதுகாப்பு அதை பாதுகாக்க வந்து நீ வந்து கரிய செம்மலை உன் கரிய செம்மலை கொடு அப்படின்னோடனே அவருக்கு மனசு கொடுக்கவே மனசில்லை. அவருக்கு பதிலாக நான் வரேன் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை ராமர் அனுப்பி வைன்னோன்னே, சரி இனிமேல் நீங்கள் தான் அவருக்கு தாய் தந்தை அப்படின்ட்டு அவரை அனுப்பி வைக்கிறாங்க. மிகுந்த கண்ணீருடன் தசரதன் வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அப்புறம் பதினாலு ஆண்டுகள் வனவாசம் செல்கிறாரு. மக்கள்லாம் வந்து ரொம்ப அழுகுறாங்க. ஆனால் வந்து இவர் மக்களை சமாதானப்படுத்தி நான் இது தந்தையின் கட்டளை, யாரும் வந்து என்னை தடுக்கக்கூடாது அப்படின்ட்டு இவர் வனவாசம் செல்றாரு. லக்ஷ்மணன் வந்து மிகுந்த கோபம் கொள்கிறார் தாய் தந்தை பரதன் எல்லோரிடமும். இவர் வந்து லக்ஷ்மணனை வந்து நீ யாரிடமும் கோபம் கொள்ளாதே, எப்படி ஒரு ஆற்றில் வந்து தண்ணீர் வரலையோ அது ஆற்றின் குற்றம் இல்லையோ அதே மாதிரி வந்து இது விதியின் குற்றமே அப்படின்ட்டு இவர் வந்து கிளம்பி போகிறாரு. இவருடைய லக்ஷ்மணனும் வந்து கிளம்பி போகிறாரு காட்டிற்கு. பலா அதிபலா மந்திரங்களை வந்து லக்ஷ்மணன் கற்றுட்டு உணவு உணவு உறக்கம் அதை தூக்கத்தை துறந்து இவர் வந்து தன் அண்ணன் ராமரை வந்து பாதுகாத்து வந்தார் பாதுகாத்து வந்தார். லக்ஷ்மணன் வந்து அண்ணன் மீது அவ்வளோ பிரியம். பிறகு பரதன் வந்து அங்கே வந்து ஆட்சி புரியணும். தசரதன் வந்து வனத்தில் இருக்கும்போது தசரதன் வந்து இறந்து போவார். அதை கேட்ட ராமர் வந்து அவ்வளோ துயரம் கொண்டு நான் திரும்பி வருவேன் என்று தெரிந்தும் நீங்கள் தங்கள் இன்னுயிரை ஈந்தீரே அப்படின்ட்டு இவர் இவரால் இறுதி சடங்குகளை கூட வந்து அப்பாவுக்கு வந்து செய்ய முடியாது. அப்படி வந்து ரொம்ப கதறி அழுதாரு. அப்பாவின் பாசம் வந்து அங்கே வந்து வெளிப்படுது. லக்ஷ்மணன் லக்ஷ்மணனை சுக்ரீவன் பட்டாபிஷேகத்துக்கு ராமன் வந்து அனுப்பி வைக்கிறார். நான் வனவாசம் இருக்கணும், அதனால சுக்ரீவனுக்கு நீ போய் பட்டாபிஷேகம் செஞ்சுட்டு வா அப்படின்ட்டு லக்ஷ்மணனை அனுப்பி வைக்கிறாரு. லக்ஷ்மணனும் போய் சுக்ரீவனுக்கு வந்து பட்டாபிஷேகம் செய்து வைற செஞ்சு வச்சுட்டு வராங்க. ராமர் வந்து மிகவும் நல்லவர், அன்புக்குரியவர். அவர் எப்படிப்பட்டவர்னா, ஒரு தண்ணியில் வந்து எப்படி சர்க்கரையை போட்டால் அது வந்து ரொம்ப இனிப்பாக இருக்குமோ அது வந்து எல்லாத்துக்கும் இன்ப இன்பத்தை தரும். அதே போல் பஞ்சை போட்டால் அது வந்து நான் மட்டும் நல்லா இருக்கணும், அது வந்து அப்படியே தண்ணியை வந்து இழுத்துக்கும். அது வந்து எப்படி வந்து நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மனிதர்கள். அதுக்கப்புறம் ஒரு க களிமண்ணை போட்டால் அது எப்படி வந்து அந்த தண்ணீரே கெடுக்குதோ அந்த மாதிரி வந்து தானும் நல்லா இருக்க மாட்டாங்க, அடுத்தவங்களையும் நல்லா இருக்க மாட்டாங்க. இதில் வந்து ராமர் வந்து இனிமையானவர் அப்படின்ட்டு இங்கே வந்து கம்பர் வந்து சொல்லியிருப்பார். எதிர்வரும் அவர்களை எமையுடைய இறைவன் முதிதரு கருணை முகமலர் ஒளிரா எதுவினை இடரிலை இனிது நும்மனை மதிதரு குமரரும் வலியர்கொள் என்ற பாட்டு மூலமாக வந்து இங்கே வந்து சொல்லியிருப்பாங்க. அப்புறம் பரதன் வந்து ஆட்சி கொள்வார். பரதன் வந்து நான் காட்டுக்கு போய் இந்த மாதிரி வந்து அண்ணா நீங்கள் திரும்பி வந்துருங்க அப்படின்னோன்னா ப ராமன் வந்து வர ம மறுப்பார். அப்போ வந்து அவருடைய பாதுகைகளை வாங்கி வந்து இவர் வந்து அவருடைய இது பக்தனாக அங்கே வந்து ஆட்சி புரிஞ்சிட்டு இருப்பார். நந்தியின் பதியிடை நாதன் பாதகம் சிந்தனி செந்தனி கோல்முறை செலுத்த சிந்திய சிந்தையான் இந்தியங்களை அவித்து இருத்தல் மேயினான் அந்தியும் பகலும் நீரறாத கண்ணினான் அப்படின்ட்டு தூக்கமே இல்லாமல் ஒரு வனவாசத்திலே இவர் வந்து காய்கனிகளை கிடைச்ச காய்கனிகளை ப கொண்டு அவர் வந்து ஆட்சி புரிஞ்சிட்டு வருவார். மக்களை பார்த்து சொல்லுவார், பதினாலு ஆண்டுகள் வந்து என் த எனது அண்ணன் வந்து ஆட்சி புரிவார். அதுக்கு அப்போ அவருடைய அதிபதியாக தான் நான் இங்கே வந்து ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு நீங்கள் அதை ஏற்றுக்கணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருப்பார் சொல்லுவார். பதினாலு ஆண்டுகள் கழிச்சு வரல அப்படின்னா இவர் வந்து அக்னி பிரவேசம் செய்வேன் அப்படின்ட்டு இவர் வந்து தன் அண்ணன் ராமன் மீது உள்ள அன்பை வந்து வெளிப்படுத்துறாரு. யார் மீது தான் வந்து பாசம் இருக்காது, கருணாமூர்த்தி மேல கருணாமூர்த்தி மீது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து லக்ஷ்மணன் வந்து ஒரு போரில் வந்து ராவண வேதத்தில் வந்து ராவண யுத்தத்தில் வந்து மயங்கினாரு. அதை பார்த்து ராமரும் வந்து மயங்கி சரிஞ்சு விழுந்தோன்னா அனுமன் வந்து சஞ்சீவி மலையை பெயர்த்து கொண்டு வந்து அவங்களுக்கு வந்து மருந்தாக இது பண்ணுறாங்க. அந்த மாதிரி வந்து ஒருவருக்கு ஒருவர் பாசத்தின் வெளிப்பாடு வந்து இங்கே வந்து இந்த கம்பராமாயணத்தில் மிக அழகாக சொல்லியிருப்பாங்க. நாமும் நம் வாழ்க்கையில் அடுத்தவர் மீது அன்பும் பாசமாக இருந்து நாமும் நம் வாழ்க்கையை நன்முறையில் கொண்டு செல்வோம். நன்றி, வணக்கம். ஸ்ரீராமஜெயம்.